திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர்கள் பெருமைக்குரியவர்களே. மகிழ்ச்சி. திரு என்றால் ரெஸ்பெக்ட், நெல் என்றால் ரைஸ் கிரெயின், வேலி என்றால் செக்யூரிட்டி. இன்று திருநெல்வேலி நகரத்தின் இருநூற்றி முப்பத்தொன்னாவது மலர்ந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே நாளில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால் உருவாக்கப்பட்டது தான் திருநெல்வேலி. திரு என்றால் மதிப்பு, நெல் உணவு, வேலி பாதுகாப்பு. திருநெல்வேலி பிரசித்தம் பெற்றது ஏன் தெரியுமா? பத்து சிறப்பு அம்சங்களை கொண்டது. பத்து சிறப்பு அம்சங்களை கொண்டது. ஒன்று, முதல் ஈரடுக்கு மேம்பாலம் பெற்ற இந்திய நகரம். இரண்டு, தமிழகத்தின் இரண்டாவது பெரிய சிவதலம் பெற்ற நகரம். மூன்று, தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய தேரை கொண்ட மாநகரம். நான்கு, நான்கு ரத வீதிகளில் இருந்து வளர ஆரம்பித்த நகரம். ஐந்து, ஐந்து வகையான நிலங்கள் பெற்ற தமிழகத்தின் ஒரே மாவட்டத்தின் தலைநகரம். ஆறு, தமிழ்நாட்டின் ஆறாவது மிகப்பெரிய நகரம். ஏழு, சரிகம பதனிச என்ற ஏழு சுரங்கள் பாடும் இசை தூண்களை கொண்ட ஒரே நகரம். ஐயோ, எட்டு இல்லை. ஒன்பது கிலோமீட்டர் சு ஒன்பது கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மாநகரம். பத்து, தமிழகத்திலேயே அதிகமாக பத்து அணைகளை கொண்ட செழிப்பான மாவட்டம். தென்பாண்டி சீமை என்றும் அழைக்கப்படும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் பிற தின் தென் தமிழக மாவட்டங்களிலும் பேசப்படும் வட்டார வழக்கு மொழி திருநெல்வேலி தமிழாகும். இவ்வழக்கு மொழியை நெல்லை தமிழ் என்றும் அழைப்பார்.
தமிழ்மொழி பொதிகை மலையில் பிறந்தது என்பது ஒரு நம்பிக்கை. அந்த பொதிகை மலை தமிழே நெல்லை தமிழாகும். எனவே நெல்லை தமிழ் தமிழின் துவக்க நிலை மற்றும் தூய வடிவம் என்று சிலரால் கருதப்படுகிறது. பெரியோரை அண்ணாச்சி என்று அழைக்கும் நெல்லை தமிழ் வேறு எந்த தமிழ் வட்டார வழக்கிலும் இல்லை. இது தற்போது தற்போதைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளில் திருநெல்வேலி வட்டார வழக்கு தமிழ் பயன்பாட்டில் உள்ளது. கிறு, கின்று, நின்று, ஆ நின்று போன்ற துணை வினை சொற்களை பழந்தமிழில் காண்பதரிது. திருநெல்வேலி வழக்கு தமிழில் அவை பயன்ப பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் வீரம் தெரியும்.
கனவு.
நாங்கள் திருநெல்வேலிக்காரங்க. சித்தர்களில் சிறந்த அகத்தியர் வளர்ந்த இடம் திருநெல்வேலி. காப்பியத்தின் மன்னன் தொல்காப்பியர் வளர்ந்த இடம் திருநெல்வேலி. வீரத்தின் அடையாளம் பாஞ்சாலக்குறிச்சி திருநெல்வேலி. தியாகத்தின் தியாகி வாஞ்சிநாதன் பிறந்த இடம் திருநெல்வேலி. முதல் சுதந்திர போராட்ட வீரன், வீரத்தை முத்தமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் திருநெல்வேலி. முதன் முதலாக ஆங்கிலேயர்கள் ஆயுத கிடங்குகளை மனித வெடிகுண்டு மூலம் தாக்குதல் நடத்திய படைத்தளபதி முதல் தியாகி வீரன் சுந்தரலிங்கம் கவர்னகிரி ஒட்டப்பிடாரம். நாள் இதழ்களில் அரசர் சிவந்தி ஆதித்தனார் பிறந்தது திருநெல்வேலி. கலைத்துறையின் சிங்கம் ஹரி திருநெல்வேலி. தமிழகத்தை அண்ணாந்து பார்க்க வைத்த நிகழ்ச்சி நீயா நானா இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் திருநெல்வேலி. திருநெல்வேலிக்காரர் சாதிக்காத துறையும் இல்லை, கலையும் இல்லை. தாகத்துக்கு தாமிரபரணி, அருவிக்கு குற்றாலம், தென்றலுக்கு தென்காசி, புலிக்கு முண்டந்துறை, அப்பளத்திற்கு கல்லிடக்குறிச்சி, அழகுக்கு சேரன் மகாதேவி, படிப்புக்கு பாளையங்கோட்டை, அணைக்கட்டுக்கு பாபநாசம், ஆளை பிடிக்க அல்வா, ஆளை சீண்டினால் அருவா அரு அருவா. தமிழுக்காக பாடுபடுவதில் திருநெல்வேலி ரத்தங்களுக்கு அன்றும் இன்றும் என்றும் பெரிய பங்கு உண்டு. இந்த செய்தி திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. இதில் எட்டாவது திருநெல்வேலி பற்றிய விவரம் இதில் காணவில்லை. அன்பர்கள் தெரிந்தவர்கள் அந்த எட்டாவது என்னதென்று எனது யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் மிகவும் நன்றி. வாழ்க திரு.